ஸ்ரீ குருப்பியோ நமக. உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். காரணமே இல்லாமல் என் மீது அன்பு வைத்திருக்கிற, பாசம் வைத்திருக்கிற, என்னுடைய உரையை கேட்டு மகிழ்ந்து நான் கற்றுக்கொண்ட ஆன்மீகம், நான் கற்றுக்கொண்ட குருமார்களை எல்லாம் வணங்கி நான் உங்களுக்கு தருகின்ற வாழ்வினுடைய குறை நிறைகளை களைந்து உங்கள் வாழ்வில் ஒரு உன்னதமான நிலையை நீங்கள் பெறுவதற்கு உங்கள் குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தினாலும் உங்கள் தாய் தந்தையருடைய வழிகாட்டினாலும் என் வாயிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தைகள் வந்து விழுந்து நீங்கள் அதை கேட்டு கடைப்பிடித்து வாழ்வில் உயர்வடைய நான் எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரரையும் காஞ்சி மகா பெரியவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் sani peyarchi. பொதுவாக இங்கே பக்கத்தில் நான் ஒரு போர்டு வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. இப்போ என் மக்களுக்கெல்லாம் நிறைய குழப்பம் வருகிறது. அதனால் இந்த அறிவிப்பு பலகையோட உங்களோட நான் கலந்து மகிழ்கிறேன். இப்போ வந்து இந்த sani peyarchi அப்படின்னோடனே நம்ம நிறைய பயம் வரும். காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். சனி பகவானை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. காரணம், நமக்கு தவறாகவே பயமுறுத்தி பயமுறுத்தி கற்பிக்கப்பட்டு விட்டார்கள். சனிக்கிட்ட போய் நிற்காத அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ சனி இல்லை என்றால் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களே இல்லை. இந்த உலகத்தில் ஒரு உயிர் வந்து பிறக்கணும் அப்படின்னா சனினா ஈக்குவல் டு கர்மா, தொண்டுகள், அது செய்ய வேண்டிய பணிகள், அது ஆற்ற வேண்டிய கடமைகள் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை கர்மான உடனே தவறான பாதையில் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதனால் நம்முடைய பல குருமார்களெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டதை வச்சு தான் நம்ம இங்கே ஒரு விஷயத்தை சொல்கிறோம். ஸோ நீங்கள் இதை பொறுமையாக கேட்டிங்கன்னா நீங்கள் சனியை பற்றி பயப்பட மாட்டீங்க. இப்போ நல்ல கர்மாவை அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கும்பத்தில் இருக்கிறார். அவர் வந்து மார்ச், அவர் கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி சனிக்கிழமை இன்னைக்கு சனி பகவான் எங்கே கிளம்புறாரு? உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமாவாசை அடுத்து பிரதமை திதியில் ஒம்பது நாற்பத்தி நாலு பிஎம் மாலை வேளையில் அவர் கும்பத்திலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ மீன ராசிக்கு பிரவேசமானால் என்ன செய்வார்? நல்லதை தருவார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ அங்கே போகிறார். இப்போ இந்த சனி பகவான் அங்கே போகும்போது அங்கே அவரை வரவேற்கிற மாதிரி சுபக்கோள்கள், இங்கே கோள்களை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ சனிக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஒரு புதன், சுக்கிரன், குரு பகவான், இந்த மூன்றும் சுபக்கோள்கள். இவங்க மூணு பேரும் சனி போகிற வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை சனியினுடைய குணங்களை எல்லாம் அவருடைய பார்வையால் சொல்லுவார். மூன்று ஏழு பத்தாம் பார்வை. இப்போ சனி இருந்த இடத்துக்கு நன்மை செய்வார். சனியினுடைய பார்வைக்கு மாத்திரம்தான் கொஞ்சம் நெகட்டிவான எனர்ஜி. அப்போ அதை என்ன செய்யும்? அந்த பார்வை அந்த பாவத்தை என்ன செய்யும்? இருளாக்கி விடும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்துக்கு அதிபதி. குடும்பம்னா குடும்ப டோட்டல் எல்லாத்துக்குமே. மூன்றாம் இடம் தைரிய வீரிய விஜயஸ்தானம், அதற்கு அதிபதி அவர் தான். அப்படிப்பட்டவர் இப்போ போய் எங்கே இருக்கிறார்னா நான்காம் இடத்துல இருக்கிறார். அப்படி நாலாம் இடத்துல இருக்க போகும்போது இங்கே போர்டை பாருங்க, சனி பகவான் எடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே தனுசு ராசிக்கு வர்றார். இந்த தனுசு ராசிக்கு மொத்தம் தான் நம்ம பலன் எடுக்க போகிறோம். இப்போ இந்த தனுசு ராசிக்கு பொறுத்தளவில் சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறார். முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். சனி கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போன உடனே இங்கே நான் ஸ்டார் மார்க் போட்டிருக்கேன், பிளாக் மார்க், நட்சத்திர குறியீடுகள்லாம் காட்டியிருக்கேன். இந்த ஆறு ராசிக்கு கெடுதலும் டிக் போட்டிருக்கிற இடங்கள் எல்லாம் ஆறு ராசிக்கு நன்மையும் செய்வார். நல்லா கவனிச்சுக்கோங்க. தனுசுக்கு நாலாம் இடத்து சனி அர்த்தாஷ்டம சனி. அப்போ வீடு, வண்டி, வாகனம், சுகம், சௌக்கியம் வகைகளில் பெரிய அளவு நல்ல பலனை தரமாட்டார். அதுக்கு என்ன செய்யணும்னா அமைதியாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். இந்த நாலாம் இடம் தாய், தாய் வழி உறவுகள், வீட்டில் உள்ள உறவுகள், அக்கம் பக்கம் உள்ளவர்கள் வகையில்ட்ட அக்கப்போர் வச்சுக்க கூடாது. தர்மத்தோடையும் சத்தியத்தோடையும் பொறுமையோடையும் நீங்கள் இருந்தீங்கன்னா நன்மையை தருவார் வீடுகளில். அடுத்தாப்புல ராசிக்கு நாலில் இருக்கிற சனி இந்த வேலையை செய்வார். சனி எங்கே நிற்கிறாரோ இருந்த இடத்துக்கு ஒரு நன்மை தருவார். ஒரு பழைய வீடு வாங்கினா அதுக்கு ஒத்துழைப்பார். புதுசாக பிரம்மாண்டமாக ஆடம்பரமாக கட்டணும்னா கெடுத்து விட்டுருவார். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராசிக்கு இங்கே சனி இருந்து அவருடைய பார்வை மூன்று, அவருடைய ஏழாம் பார்வை, அவருடைய பத்தாம் பார்வை, இந்த மூன்று ஏழு பத்து பார்வைகள் அவருக்கு இருக்குது. அதன் மூலியமாக ஒரு கசப்புத்தன்மையை அவர் தருவார் தருவார். அப்போ சனி பகவானுடைய இந்த மூன்றாம் பார்வை தனுசுக்கு ஆறாம் இடம். அப்போ உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், நோய் வகையில் ஒன்று வேலையை கொடுத்துட்டாருன்னா நோயை கொடுத்துருவார், நோயை கொடுத்துட்டாருன்னா வேலையை கெடுக்க மாட்டார். அதனால் இங்கே அவர்களுக்கு உணவு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். வயிறு, உணவு, நோய் நொடிகள், வியாதியை கொடுப்பார். பொதுவாக சனியே வியாதி தான். அப்போ அவர் அந்த வியாதி இங்கே ஆறாம் இடத்தில் அவருடைய பார்வை இருக்கிறனால கவனமாக இருக்கணும்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம் நல்லா இருக்கு. இந்த இரண்டாம் வீட்டிற்கு சனி பதினொன்றில் இருக்கிறார், மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்படி இருக்கிறனால இது உபஜயஸ்தானமாக வருது. அப்போ வருமானம் குறைவு வராது. தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்தில் குறைகள் வராமல் நிறைவாக தருவார். ரைட். திருமண உறவுகள் நல்லா இருக்கும். அதே போல் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், விஜயஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அப்போ ஒரு எழுத்து, செய்தி, தகவல், தொழில்நுட்பம், கடித போக்குவரத்து, கம்யூனிகேஷன், பிரயாணங்கள் போன்ற வகையில் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு அருகில் சனி இருக்கிறார். நாலாம் இடம் என்பது வண்டி வாகனங்களை குறிக்கிறது. மூணாம் இடத்திற்கும் அது ஒரு பாதிப்பை கொடுக்கும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்வி ஸ்தானமும் தனுசு ராசிக்கு நாலாம் இடம் கல்வி ஸ்தானம். அப்போ அந்த கல்வியில் ஆரம்ப கல்வி உள்ளவர்களும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ மாணவர் மாணவர்கள் கல்வியில் மந்தம் வரலாம், அதுபோல் கல்வி வரலாம். கல்வியில் மந்தம், சுகம் இல்லாமல் போகலாம், நிம்மதி இல்லாமல் போகலாம். ஏன்னா சனினா இருள் கிரகம், அந்த வீட்டில் போய் உட்காந்துருக்கு. அப்போ இந்த வீட்டினுடைய வெளிச்சம், இந்த வீட்டினுடைய தேவை நமக்கு குறைவாக இருக்கும், அவ்வளோதான். இந்த வீட்டில் ஒரு குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் இந்த சனியை பேலன்ஸ் பண்ணுவாங்க. சனினா கர்மா, அது தீய கர்மாவாக இல்லாமல் சுப கர்மாவாக மாறிடும். ஸோ ஒன்று. அப்புறம் அதே போல் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் என்பது ஜாதகருக்கு சொத்து சுகத்தை கொடுக்கிறது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறது. அங்கேயும் சனிக்கு ஐந்தாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் வீட்டில் நான் சனி இருக்கிறனால குழந்தை பாக்கியத்தை, குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை வரும், கருவுற்றவர்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் புத்திரஸ்தானத்திற்கு இது அழிவு இருக்குது. அதே போல் காதல் என்கிற உணர்வுகளும் பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் இடம் தான் அன்பு, காதல், அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கிற வழிமுறைகள், நிம்மதி ஸ்தானம், உயர்கல்வி கற்றுக்கொள்ளுதல், ரிசர்ச் பண்ணுதல், இது சிறப்பறிவு, இதை இதுலையும் கொஞ்சம் தாமதங்களை தரும். அதுக்கு தக்கபடி நீங்கள் பரிகாரம் செஞ்சுக்கணும். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். எதிரி, வம்பு, வழக்கு, கடன் தொல்லை, நிம்மதியில். அந்த வீட்டுக்கு சனியினுடைய மூணாம் பார்வை இருக்குது. அந்த வீடுக்கு பதினொன்றில் சனி இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுதான் இன்னும் தனுசு ராசிக்கு ஆறாம் இடம் ஒன்று. அப்போ நோய்களிலிருந்து விடுபடலாம், அது ஒரு வழியும் உண்டு. ஏழாம் இடம் திருமணஸ்தானம். அப்போ திருமணஸ்தானத்திற்கு ஏழுக்கு ஆணாக இருந்தால் இங்கே மனைவிக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. அப்போ திருமணமாகி கல்யாணமாகி குடும்பம் நடத்துகிறவர்கள் கணவன் மனைவி கடையில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரலாம், கவனமாக இருக்கணும். அதே நேரம் ஆண், இது ஆணாக இருந்தால் பெண்ணு ஏழாம் இடம், ஏழாம் இடத்திற்குரியவர்கள் ஆறாம் வீட்டில் சனியின் பார்வை இருக்கிறது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப வாக்குவாதங்கள்லாம் பண்ணக்கூடாது. அப்போ திருமண உறவுகளில் ஒரு கசப்பை ஏற்படுத்த ரெடியாக இருக்கார். அதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும்.
தர்மத்தோடையும் சத்தியத்தோடையும் பொறுமையாக இருந்தீங்கன்னா தான் இருக்கும். ஒரு இனம் புரியாத பயம் கவ்வும், ஒரு கவலை இருக்கும், ஒரு விரக்தி இருக்கும், நடுக்கம் இருக்கும். சனினா அப்படி தான். ஸோ அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இருட்டில் நம்ம எப்படி வேகமாக போக முடியாது, ஒரு பயம் இருக்கும். திடீர்னு கரண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது, திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சுன்னா உடனே இருளாயிரும். இருளாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ நமக்கு எங்கே நம்ம ஒரு பயம் கவ்விரும். இருளை கண்டால் பயம். சனி என்றால் இருள் கிரகம். ஸோ அதனால் வெளிச்சமுடைய கிரகங்கள் இருந்துட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் அப்புறம் ரெண்டாவது தனுசு ராசிக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், அதுக்கு ஒரு ப்ராப்ளங்களும் இல்லை. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், இடமாற்றம் உண்டாகும். காலச்சக்கரத்திற்கு நாலாம் இடம் தனுசுக்கு அது எட்டாம் இடம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நன்மைகள் உண்டாகும். அதே போல் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தையை குறிக்கக்கூடியது. தந்தைக்கு ஒரு சிவமான கண்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் தந்தைக்கு பொறுத்தளவில் டைம் சரியில்லை. எட்டில் சனிங்கிறனால ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறனால கவனமாக இருக்கணும் ஒன்று. அதே போல் பத்தாம் இடம் ஜீவன கர்ம தொழில் ஸ்தானம், அதுவும் தொழிலையும் சில சனியினுடைய தடைகள் இருக்குது. நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். தொழிலை ரொம்ப கண்ணியமாக கௌரவமாக யாரையும் நம்பாமல் வேலைக்காரங்களோடு அனுசரித்து போகணும். ஆமாம், திமிராக இருக்கக்கூடாது, தம்பட்டம் அடிக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். சனியினுடைய பார்வை சனியை விட பலமானது, அதான் உண்மை, அதுதான். அதே போல் தனுசு ராசிக்கு பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம், அவங்களுக்கு இது ஆறாம் இடத்து சனி திக்பலம் நல்லா இருக்கு. ஆறாம் இடத்தான ஸ்தான பலம் நல்லா இருக்கு. அதனால் மூத்த சகோதரர்கள் நல்லா இருக்கும், நண்பர்களுக்கு நல்லா காலமாக இருக்கும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் கண்டிப்பாக பூரணமாக கிடைக்கும். பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம். கடந்த காலத்தில் புள்ள தூக்கம் இல்லாமல் சனியினுடைய பார்வையினால் நிறைய பேர் தூங்காமல் ரொம்ப மன உளைச்சல்ல போய் இருந்தீங்க. அதெல்லாம் விலகி இப்பொழுது ஒரு நல்ல உறக்கம் கிடைக்கும். கணவன் மனைவி படுக்கை சுகம் கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் வேறு ஊர் சென்று பொருள் ஈட்டவும் நன்மைகள் உண்டாகும். அதனால் தனுசு ராசிக்கு பொறுத்தளவில் அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்புகள் இல்லை. ஆகையினால சனி பகவான்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எளிமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், சர்வீஸ் பண்ணணும், உடல் உழைப்பு உழைக்கணும். அதனால் எல்லாருக்கும் உதவி செய்யணும். அப்படி பண்ணால் கண்டிப்பாக சனியின் கொடூர பிடியிலிருந்து நீங்கள் விடுபடலாம். நல்லா இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க, வெற்றி நிச்சயம். பரிகாரம்னா நீங்கள் குச்சனூர் சனீஸ்வர பகவான், திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவான், அதே போல் ஒரு சில ஸ்தானி ஸ்தலங்கள்லாம் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பைரவரை வணங்கலாம், காவல் தெய்வத்தை வணங்கலாம். அதுபோல் ஏரிக்குப்பத்தில் எந்திர வடிவில் உள்ள சனீஸ்வரர் இருக்கார். சனி சிக்னாஃபோர் எல்லா கோவில்களும் இருக்கிற ஒற்றை சனீஸ்வரர். தஞ்சாவூர் விளாங்குளத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரரையும் கும்பிடலாம். ஆகையினால நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.